ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பிடுமே. ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பிடுமே. எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே. எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்த தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்த தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென்.
கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியமாய் இருப்பதாக. ஆமென். உட்காருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளிலும் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையிலே ஒரு புதிய ஆயராக ஒருவர் அபிஷேகம் பண்ண இருக்கின்றார். ஒரு புதிய பேராயராக ஒருவர் இந்த நாளிலே அருட்பொழிவு பெற இருக்கின்றார். இவைகளெல்லாம் ஆண்டவர் செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காரியம். உண்மையாகவே அருமையான ஜெரால்டு யார் என்று சொல்லி எனக்கு தெரியாது.
அவருக்கு நான் யார் என்று சொல்லி அவருக்கு தெரியாது. ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபை என்ன என்று சொல்லி அவருக்கு தெரியாது. ஆனால் தேவன் இவைகளெல்லாம் அறியும்படியாக அவருக்கு செய்து அவர் நம்மோடு கூட இணையும்படியான பாக்கியத்தை தேவன் தந்திருக்கின்றார். அருமையான ரெவரன் கிறிஸ்டபர் ஐயா ஏறக்குறைய 12 வருஷமாக ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அவர்கள் முன் வைத்தது அவர் ஒரு நாளிலே பேராயராக வேண்டும் என்று சொல்லி தேவன் நியமித்த ஒரு காரியம். அவருடைய நண்பர் அருமையான ரெவரன் லெஸ்லி, அவர் என்னுடைய பாலிய சிநேகிதன். அவர் இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாக கூட அவர் என்னிடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, குணா, கிறிஸ்தவரை எப்படியாவது விட்டுறக்கூடாது, கிறிஸ்தவரை எப்படியாவது நீ பிஷப் ஆக்கணும். அவர் மரித்து ஏறக்குறைய 2 வருஷம் ஆயிடுச்சு. மேலே இருக்குமா? எத்தனை வருஷம் இருக்கும்?
Before Corona. Before Corona.
Before corona ஏறக்குறைய 3 வருஷத்துக்கு முன்பதாக அவர் மரணத்தை தழுவிய பொழுதும் அவர் அன்று கொடுத்த அந்த ஒரு வேண்டுதல்களை இந்த நாளிலே தேவன் நிறைவேற்றும்படியாக தேவன் செய்திருக்கின்றார். அருமையான ரெவரன் லெஸ்லி சிறு வயதிலிருந்து நாங்கள் இணைந்து ஆண்டவருடைய பணியை செய்தவர்கள். ரெவரன் லெஸ்லி அவர்கள் அருமையான காலம் சென்ற மைனாரிட்டி சேர்மனாக இருந்த பேராயர் பிஷப் சிஷ்வா அவர்களுக்கு மிகவும் துணையாய் நின்றவர். அவர் அருமையான சிஸ்வா பிரகாஷ் அவர்கள் பிஷப் ஆனதுக்கு காரணமே ரெவரன் லெஸ்லி தான். அப்பேற்பட்ட பாக்கியத்தை சிஸ்வா பெற்ற அதே பாக்கியத்தை அருமையான ரெவரன் கிறிஸ்டபர் ஐயா அவர்களும் பெற்றுக்கொள்வது தேவன் செய்த ஒரு பெரிய ஒரு காரியம். ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானால் இவரும் ஒருவேளை மைனாரிட்டி சேர்மன் ஆனாலும் ஆயிடுவார், நமக்கு தெரியாது. எதிர்காலத்தில் ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தீர்மானம் வைத்திருக்காருன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் வைக்கின்ற தீர்மானங்கள் சிறப்பாக இருக்கும். நாம் அறியாத நிலையிலே அவைகள் இருக்கும். நமக்கே அது ஆச்சரியமாக அவைகள் இருக்கும். இதை தான் அருமையான லூக்கா சீடர் அவர்கள் இந்த அருமையான நற்செய்தி நூலிலே அவர் எழுதும் பொழுது எழுதுகின்றார். 23ஆம் வசனத்திலே அழகாக அவர் எழுதுகின்றார். ஆண்டவருடைய இயேசுவின் வார்த்தைகளை அவர் எழுதுகின்றார். என்னோட இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோடு இல்லாதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான். இந்த வசனம் எனக்கு மிகவும் என்னை இந்த நாளிலே அது என் மனதை தொட்டது. லெந்து நாட்களிலே நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். இது 3வது வாரத்திலே, இது வியாழக்கிழமையாய் இருக்கின்றது. இந்த நல்ல நாளிலே நாம் தியானிக்க வேண்டிய நற்செய்தி நூல் இதுதான்.
இந்த நற்செய்தி நூலில் 23ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான். இயேசுவோடு கூட நாம் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான காரியம். இந்த உலகத்தில் இயேசுவோடு கூட இருப்பது மிக கடினமான காரியம், மிக மிக கடினமான காரியம். ஒன்றில் நேற்று என்ன ஆயிற்று, என்னுடைய வீட்டிற்கு என்னுடைய வாகனத்தை நான் ஓட்டி கொண்டு சென்றேன். என்னுடைய காரை நான் தான் ஓட்டுவேன், என் காருக்கு டிரைவர் கிடையாது. பல பேர் என்ன கேட்பாங்க, நீ ஒரு ஆர்ச் பிஷப்பாக இருக்கிற, உனக்கு ஒரு டிரைவர் இல்லையான்னு கேட்பாங்க. அருமையான ரெவரன் சாம் சுதாகர் இங்கே இருக்கிறார். நானும் அவரும் பல நேரங்களில் இங்கேருந்து கன்னியாகுமரி போயிருக்கிறோம், பெங்களூர் போயிருக்கிறோம், பல இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அப்போ அவர் சொல்லுவார், ஐயா என்கிட்ட கொடுங்களேன், நான் கார் ஓட்டுறேன்னு, நீங்களே ஓட்டிட்டு வரீங்களே அப்படின்னுவார். அவர் நல்லா தான் கார் ஓட்டுவார். ஆனால் எனக்கு வேற யாராவது கார் ஓட்டினா என்னால் உட்காரவே முடியாது. சிலர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா உங்கள் காரை விட்டுருங்க, எங்கள் காரில் வாங்கன்னுவாங்க. ஐயா நீங்கள் போங்க முன்னாடி, உங்களை பின்தொடர்ந்து நான் வரேன், என் காரில் நான் வந்துக்கிறேன். காரணம் என்னவென்றால் மற்றவர்கள் மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை. வேற ஒன்றும் இல்லை ரகசியம், என் மேல் எனக்கு நம்பிக்கை. காரணம், என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர், அவ்வளவுதான். என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர், அவர் எனக்கு துணையாய் இருப்பார், நான் அவரோடு கூட இருக்கின்றேன். அதுதான் இந்த அருமையான லூக்கா எழுதின நற்செய்தி நூலில் இயேசுவானவர் சொல்வதை அருமையான லூக்கா நற்செய்தியாளர் எழுதுகின்றார். என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருப்பான். தேவனோடு கூட நாம் இருக்க வேண்டும். நேற்று என் வாகனத்தை ஓட்டிக்கொண்டு என் வீட்டுக்கு, என் தெருவுள்ள திரும்புவதற்காக சற்று நின்றேன். காரணம் என்னவென்றால் எனக்கு எதிரே மற்றொரு ஆட்டோ ரிக்ஷா வந்தது, அதனால் நான் நின்றேன். இந்த டூ வீலர் ஒருத்தர் பைக்கில் வந்தவர் என்ன பண்ணார், என் காரில் பின்னாடி இடிச்சிட்டார். பின்னாடி இடித்த உடனே இந்த கார் ஒரு ஜெர்க் கொடுத்தது. உடனே என் கண்ணாடியை இறக்கிட்டு அவர் அப்படி திரும்பி தான் அப்படி பார்த்தேன். ஏன்னா நான் அவரை திட்ட முடியாது. காரணம் என்னவென்னா என்னுடைய காரில் முன்னாடி ஒரு போர்டு வச்சிருக்கிறேன். அந்த போர்டில் ஆர்ச் பிஷப் அப்படின்னு போட்டிருக்கும், ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபைன்னு போட்டிருக்கும். அப்போ அந்த போர்டை வச்சு நான் திட்டினா அது முழு ஆங்கிலிக்கன் திருச்சபைக்கும் அசிங்கம் ஆயிரும், எல்லா பிஷப்புக்கும் அது கெட்ட பேர் உண்டாக்கிறோம். அதற்காகவே அந்த போர்டை வச்சிருக்கிறேன். என்ன பெருமை பாராட்டுவதற்காக. அந்த போர்டு இருந்துச்சுன்னா எனக்கு என்ன ஆகும், கொஞ்சம் டெம்பர்மெண்ட் இறங்கிடும். அதுக்காக தான் அந்த போர்டை வச்சிருக்கிறேன். அப்படி அவரை திரும்பி தான் நான் பார்த்தேன். உடனே அவர் என்ன பண்ணார், என்னை பார்த்து இடியட், முட்டாள் அப்படின்னார். யார் மேல தவறு? அவர் தான் இடிச்சாரு என் கார்ல பின்னாடி. அவரே இடிச்சிட்டு என்ன பண்றாரு, என்ன இடியட், முட்டாள் அப்படின்னு என்ன திட்டுறார். அப்போ நான் திரும்பி அவரை இறங்கி நான் திட்டினேன்னு வச்சுங்க, யார் முட்டாள்?
நீங்கள்
யார் முட்டாள்? நான் தான் முட்டாள் ஆயிடுவேன். அடிக்கடி அதான் நான் சொல்லுவேன், ரோட்ல போனா நாய் குலைக்க தான் செய்யும். நாயை பார்த்து திரும்பி நாம குலைச்சா நாம யார் ஆயிடுவோம்?
நாம நாயா.
நாய் ஆயிடுவோம். அதுக்கு பதிலாக நாயே நீ குலைச்சிட்டு போ, நீ குலைக்கிறதுனால நான் நாயாயிட போறதில்லை, நீ குலைக்கிறதுனால எதிலே நான் குறைஞ்சி போக போறதில்லை. இதை தான் இயேசுவானவர் கற்றுக் கொடுக்கின்றார். நீ என்னோடு இராவிட்டால் நீ விரோதியாய் இருப்பாய். இவ்வளவுதாங்க ரகசியம். இந்த உலகத்தில் நாம் வாழும் வாழ்க்கையில பலவிதமான எதிர்ப்புகள் வரதான் செய்யும், சஞ்சலங்கள் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும், சண்டைகள் வரதான் செய்யும், வேதனைகள் வரதான் செய்யும், வியாதிகள் வரதான் செய்யும். இதற்கு மத்தியிலே நாம் ஆண்டவரோடு கூட ஜீவிக்கும் பொழுது, நம் ஆண்டவரோடு கூட இணைந்து வாழும் பொழுது, ஆண்டவர் எல்லாவற்றிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கின்ற அருமையான ஒரு ஆசீர்வாதம். இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கின்ற அருமையான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளாமல் சில நேரங்களிலே நாம் என்ன செய்கின்றோம்? தேவனுக்கு விரோதமான காரியத்தை நாம் செய்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை, நாம் ஆண்டவரோடு கூட இருப்பதை அறியாத நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நாம் ஆண்டவரோடு கூட இருக்கணும் என்ற உணர்வு நமக்குள்ளே இருக்குமானால், ஆண்டவரை போல வாழ வேண்டும், அந்த பரிசுத்தமான வாழ்க்கையில வாழ வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் இருக்குமானால், நாம் மற்றவர்களிடத்துல போய் நீ இப்படி நட அப்படி நடன்னு சொல்லி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களிடத்துல போய் நாம் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால்தான் அருமையான வேத வசனம் சொல்லுது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதா மகிமைப்படும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவது. நீங்கள் இயேசுவோடு கூட இருப்பதை என்ன செய்யணும்? மற்றவர்கள் மனுஷர் என்ன செய்யணும்? பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். இப்படி மனுஷர் நம்மளை பார்த்தாலே ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். நாம போய் ஒரு டாக்ஸ் கொடுத்தாதான், இல்லை ரோட்ல நின்று நம்ம வந்து இயேசுவே நீங்கள் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொன்னாதான் என்பது சுவிசேஷம் அல்ல. இதற்கு மாறாக நாம் இயேசுவோடு கூட இருக்கும் பொழுது, இயேசு நமக்குள்ளே இருக்கும் பொழுது, இதை மனுஷர் இதை காணும் பொழுது, நம்முடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக அது பிரகாசிக்கும் பொழுது தேவன் மகிமை அடைவார். இதை தான் அருமையான லூக்கா நற்செய்தி நூல் அழகாக அவர் சொல்லுகிறார், என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான். என்னோடு கூட இராதவன்.
விரோதியாய் இருக்கிறான். ஆகவே தேவனோடு கூட நாம் இருக்கும் பொழுது இந்த உலகத்திற்கு நம்ம விரோதி இல்லை, ஆண்டவருக்கு நம்ம விரோதி அல்ல. நான் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, 1000 பேர் 1000 சொல்லதான் செய்வான். ஒன்றும் இல்லை. இதே வாசிக்க கேட்ட அருமையான நற்செய்தி நூலிலே நாம் பார்க்கின்றோம், இயேசுவானவர் 14ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், அவர் ஊமையாய் இருந்த ஒரு பிசாசை துரத்தினார். பிசாசு புறப்பட்டு போன பின்பு ஊமையன் பேசினான் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. இதை பார்த்து ஜனங்கள் என்ன பண்ணாங்களா? ஆச்சரியப்பட்டார்கள். ஊமையன் பேசும்போது ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். என் அருமையான தகப்பனார், முதல் முறையாக நான் சிஎஸ்சி திருச்சபையிலே நான் செய்தி கொடுக்கின்றேன். முதல் செய்தி அதுதான். நான் செய்தி கொடுத்து விட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னை ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறாங்க, என்ன மாதிரி செய்தி கொடுத்தான் தெரியுமா, அதுவும் ஒரு பிழை இல்லாமல் அவன் பேசினான் அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னா தமிழ் வார்த்தைகள் பிழை இல்லாமல் பேசுனது அதான் முதல் முறை என் வாழ்க்கையிலே. நான் தமிழே கற்றுக்கொண்டது பைபிளை வாசித்தான் தமிழை கற்றுக்கொண்டேன். ஏன்னா என் சிறு வயதுலேருந்து ஆங்கிலம் மட்டும்தான், எனக்கு தமிழில் எழுத தெரியாது, சரியா தமிழ் வாசிக்க தெரியாது, சரளமாக தமிழ் பேச முடியாது. ஆனால் ஊமையன் பேசினான். எப்பொழுது? இயேசுவானவரை குறித்து பேசும் பொழுது. நீ இயேசுவானவரை குறித்து பேசும் பொழுது நீ ஊமையாக இருக்க முடியாது, நீ தைரியமாக பேசலாம். ஜனங்கள் என்ன செய்வார்கள்? எப்பொழுது ஆச்சரியப்படுவார்கள். என்னை பெற்றெடுத்தவரே ஆச்சரியப்படும் பொழுது ஜனங்கள் ஆச்சரியப்படுவார்கள். எப்பொழுது? நீ இயேசுவோடு கூட இருக்கும் பொழுது. அதான் முக்கியமான காரியம். நீ இயேசும் உன்னோடு கூட இருக்கும் பொழுது. அடுத்து நாம் பார்க்கின்றோம் 15ஆம் வசனத்திலே, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு பிசாசுகளை துரத்தினார் என்றார்கள். யார் துரத்தந்து? அந்த ஊமை பிசாச இயேசு துரத்தினாரு. ஆனா இயேசுவை பார்த்து என்ன சொன்னாங்க? இவன் பிசாசின் தலைவனுடைய பெயெல்செபூல் மூலமாக இவன் துரத்தினான் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இயேசுவோடு கூட நாம் வாழும் பொழுது நம்ம பிசாசின் தலைவன் என்று சொல்வார்கள். யாருடைய தலைவன்? பிசாசின் தலைவன். நான் நிறைய சோசியல் மீடியாவில் பேசுகிறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நான் சோசியல் மீடியாவில் போனால் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வாசிப்பேன். அதில் சுப்பிரமணிய, மாணிக்கம், குப்புசாமி, ரங்கசாமி எல்லாம் என்ன சொல்லுவான், இப்படிப்பட்ட ஒரு பேராயர், ஒரு உண்மையான பேராயர் நாங்கள் பார்த்ததே இல்லை, இப்படியும் உண்மையான கிறிஸ்தவர்கள் உண்டா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சாமுவேல்னு இருப்பான், பிலிப்புன்னு இருப்பான், தீமோத்தின்னு இருப்பான், பாலுன்னு இருப்பான். இவங்களாம் என்ன போட்டிருப்பாங்க? பிசாசி இவன், இவன் அந்தி கிறிஸ்து, இவன் திருட்டு பய, விளங்குதா நான் சொல்றது? அப்போ உன் வீட்டாரே உனக்கு வேற யாரும் கிடையாது, உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்கள். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறணும். நான் அவனை திட்டவே மாட்டேன், அவனை பார்த்து நான் சிரிப்பேன். அந்த பால் பார்த்து சிரிப்பேன், தீமோத்தியை பார்த்து சிரிப்பேன், அந்த சாமியலை பார்த்து சிரிப்பேன், அந்த பிலிப்பை பார்த்து என்னை திட்டி திட்டி போடுறான்ல அவனை பார்த்து நான் சிரிப்பேன். ஏன் சிரிப்பேன்னா, பாவம் இன்னும் அவன் எப்படி இருக்கிறான்? பரிசுத்த பவுல் சொல்றார், இன்னும் குழந்தையாய் இருக்கிறாய், இன்னும் குழந்தையை போல நீ பேசுகிறாய், நீ பால் உண்கின்றவனாய் இருக்க. நான் சொல்கின்ற கருத்தை புரிந்து கொள்ளாதபடிக்கு வெளியில இருக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டான். நம்ம வீட்டார் தான் என்ன பண்ணல, வேதத்தை வாசிக்கிறான், ஜெபிக்கிறான், உபவாசிக்கிறேன்றான், நான் முழு இரவு ஜெபத்துக்கு போறேன்றான். ஆனா இன்னும் அவனுக்கு என்ன வரல, அறிவு வளர்ச்சி இல்லை. இது வேதனைக்குரிய காரியம். அதனாலதான் இன்றைக்கு அநேகர் நம்மை பார்த்து நீ கிறிஸ்தவனான்ற கேள்வியை கேட்கிறாங்க. கிறிஸ்தவன் சரியில்லைன்னு சொல்றாங்க. ஏன் என்ன சொல்ல மாட்டான் முன்சாமி? என்ன முன்சாமி என்ன சொல்றான்? இவர் உண்மையான பேராயர்ன்றான். குப்புசாமி என்ன உண்மையான பேராயர்ன்றான். ஆனா பிலிப்பு என்ன சொல்றான்? இவன் மோசமானவன்றான். விளங்குதா இப்ப நான் சொல்றது? நீ தேவனோடு கூட இராதவனாய் இருந்தான், நீ ஆண்டவருக்கு, நீ தேவனுக்கு, நீ இயேசுவுக்கு விரோதியாய் இருப்பாய். நீ ஆண்டவரோடு கூட இரு. ஒவ்வொரு சோசியல் மீடியாலையும் நான் போய் பேட்டி கொடுக்குறேன்னா நானாக போகிறது இல்லை. நானாக போய் எனக்கு நான் பேட்டி கொடுக்குறேங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது. நானாக போய் எங்கேயாவது ப்ரெஸ்ஸு மீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு 10 டிவியை கூப்பிட்டுட்டு ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கணும்னா தானாக ப்ரெஸ் மீட்டு கூப்பிட மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் இங்கே பணம் கட்டணும். ஐயா நான் சொல்கிறது கரெக்டா?
ஆமாம்.
நான் சொல்கிறது கரெக்டா? இவருக்கும் அனுபவம், இந்த அவருக்கு அனுபவம்.
ஆமாம்.
நாங்கள்லாம் ஒரு காலத்தில் ப்ரெஸ் ரிப்போர்ட் மீட் கொடுத்தவங்க தான் நாங்கள். அதுக்கு பணம் கொடுக்கணும், அப்போ தான் ப்ரெஸ் மீட்டு. நான் எங்கேயும் 5 பைசா கொடுக்கல. என்ன தான் அவங்க கூப்பிடுவாங்க, நான் அவங்கள தேடி போக மாட்டேன். அப்படி அவங்க கூப்பிட்டா கூட நான் ஜெபிப்பேன், ஆண்டவரே நான் போகிறேன், என் வாயின் வார்த்தைகளை ஆசீர்வதி, நான் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும். நீங்கள் நல்லா பாருங்க, என்னுடைய சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு லைன், ஒரு சென்டென்ஸ் என்ன பண்ணுவேன், எங்க பைபிளில் எழுதியிருக்குதுங்க அதனால நான் சொல்கிறேங்க, இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். எல்லா இதுலேயும் பாருங்க, பேட்டிலையும் பாருங்க, என் பைபிள் இதை சொல்லுதுங்க, அதனால் நான் பேசுகிறேன். ஆண்டவரை நான் மகிமைப்படுத்துகின்றேன், ஆண்டவர் என்னை மகிமைப்படுத்துகின்றார். இவ்வளவுதாங்க ரகசியம். ஆக இயேசுவோடு கூட நாம் இருப்போம். இந்த நல்ல நாளிலே அருமையான ஆயர் வந்திருக்கின்றார், அருமையான பேராயராக இருக்க போகின்றார். ஆண்டவரோடு கூட இருங்க. இந்த உலகத்திலே நாம் இருக்க வேண்டியது ஆண்டவரோடு. 1000 பேர் 1000 நம்ம சுற்றி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ரோட்டில் நீங்கள் நடந்து போகும்போது, நீங்கள் காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, நாய் துரத்திக்கிட்டு தான் வரும். நீங்கள் நின்று நாய்கிட்ட ஏன் நாயே என்னை துரத்துகின்றாய் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க?
ஜாக்கிரதை. அதனால நாய் பாட்டு துரத்தட்டும், நாய் பாட்டு குலைக்கட்டும், அது அதோடைய வேலையை செய்யுது. அது யார்? அது அது நாய். அதனால அது அப்படிதான் செய்யும். அது குலைக்க தான் செய்யும், அது துரத்த தான் செய்யும். நாம பாட்டு நம்ம வழியே நம்ம போய்கிட்டே இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராகவே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த நல்ல நாளிலே பேராயராகவும் ஆயராகவும் வருகின்ற அருமையான பிள்ளைகளை தேவன் தம்மை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்து இந்த ஆராதனை வேளையை நீர் ஆசீர்வதியும், நீர் எங்களை மேன்மை பாராட்டும். இந்த நல்ல நாளிலும் வந்திருக்கின்ற அருமையான பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து அனுப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நீ நினைப்பதற்கு, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நீ நினைப்பதற்கு அப்பா நான் எம்மாத்திரம், ஏசப்பா நான் எம்மாத்திரம், அப்பா நான் எம்மாத்திரம், ஏசப்பா நான் எம்மாத்திரம், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம். நீர் என்னை நினைப்பதற்கும் நீர் என்னை எண்ணுவதற்கும் அப்பா நான் எம்மாத்திரம், ஏசப்பா நான் எம்மாத்திரம்.
பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நீர் வாரும் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கள் மேல் நீர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் ஆண்டவரே, இந்த நாளிலே பேராயராக அபிஷேகம் பண்ண இருக்கின்ற அருமைக்குரிய எங்கள் போதகர் கிறிஸ்தபர் ஐயா அவர்களை ஆண்டவருடைய கரத்தில் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும் ஆண்டவரே. நாங்கள் வேதத்தில் வாசித்தபடி ஆண்டவரே, கண்காணிப்பானவன் ஆண்டவரே சத்தியத்தை சொல்கிறவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவரே பவுலப்போஸ்தலன் சொன்னது போல எங்கள் பேராயர் மற்றும் ஆயராக அபிஷேகம் பண்ண போகிற ஆண்டவரே, அதை கடைபிடித்து நடக்க கிறிஸ்தவர் தகப்பனே. இப்போதும் ஆண்டவரே, பேராயராக அபிஷேகம் பண்ணப்படுகின்ற பேராயர் கிறிஸ்தவர் அவர்களை முழுவதுமாக நீர் ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் கர்த்தர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. ஆமென்.
நீ போதும் எனக்கு போதும், நீர் ஒருவரே எனக்கு போதும்.
ஜெபம் பண்ணி வச்சிருங்க.
நீ போதும் எனக்கு போதும், நீர் ஒருவரே எனக்கு போதும். உம்மிலும் பெரியவர் உலகில் இல்லை, உம்மிலும் மேலானோர் எவரும் இல்லை. உம்மிலும் பெரியவர் உலகில் இல்லை, உம்மிலும் மேலானோர் எவரும் இல்லை.
பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். இன்று முதல் நீங்கள் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் பேராயராக இந்த நல்ல நாளிலே மார்ச் மாதம் 7ஆம் தேதி 2024 வருடத்திலே நாங்கள் உங்களை பேராயராக உங்களை நியமிக்கின்றோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து உங்களோடு கூட நிலை நின்று நீங்கள் எப்பொழுதும் அவருடைய சமாதானத்திலே அவருடைய ஆசீர்வாதத்திலே நிலை நிற்கும்படியாக, இந்த பேராயத்தை நடத்தும்படியாக, பேராயத்தில் அனைத்து காரியத்தையும் செய்யும்படியாக தேவன் தாமே உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமென். இந்த நல்ல நாளிலே அருமையான ஜெரால்ட் அவர்களை ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராயத்தின் ஆயராக நாங்கள் அபிஷேகம் செய்கின்றோம். அருமையான பேராயர், சென்னை பேராயர் Right Reverend Doctor Gerald, Right Reverend Doctor Gerald போதகர் ஜெரால்டை இந்த நாளிலே ஆயராக அபிஷேகம் செய்கின்றார்.
ஜெபம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னம் இந்த ஆலயத்தில் தங்கியிருக்கும். ஜெரால்ட் அவர்களை அபிஷேகப்படவும் எல்லாவற்றிலும் நீங்கள் கூட இருந்து வழி நடத்துவதும் சுவாமி. இந்த நாளிலும் உம்முடைய சித்தம்படி எல்லா காரியங்களையும் கூட இருந்து வழி நடத்துவதும் சுவாமி. இவர்களை ஆசீர்வதியும், மேற்கொண்டு செய்ய போகும் ஊழியத்தையும் அவர் எடுத்துக்கொள்ளும் எல்லா முயற்சிகளையும் நீங்களே முன்னதாக சென்று ஆயத்தங்கள் ஏற்பாடுகள் செய்து தந்து உமக்கு நன்றி சொல்ல கிருபை செய்யும். குடும்பத்தை ஆசீர்வதியும். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீங்களே துணையாக இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்தலும். இயேசு மூலம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென்.
இன்று முதல் ரெவரண்ட் ஜெரால்ட் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் ஆயராக பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். பிதா, குமாரன், தூய ஆவியின் நாமத்தினாலே ஆமென்.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை எப்பொழுதும் அவருக்குள்ளாக ஜீவிக்கும்படியான பாக்கியத்தை தந்து நம்மை இந்த உலகிலே நிலை நிற்க செய்வாராக.
ஆமென்.
ஆமென்.
Standing on the promises of God, my Savior. Standing, standing, I'm standing on the promises of God. Standing on the promises I cannot fall. Listening every moment to the Spirit's call. Resting in my Savior as my all in all. Standing on the promises of God. Standing, standing, standing on the promises of God, my Savior. Standing, standing, I'm standing on the promises of God. Standing, standing, standing on the promises of God, my Savior. Standing, standing, I'm standing on the promises of God.